நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நடைபெற்ற உள்ளம் தேடி இல்லம் நாடி மக்கள் தொடர்பு இந்த நிகழ்வில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டார். தொடர்ந்து இன்று உதகை வந்த பிரேமலதா விஜயகாந்த் பிரசித்தி பெற்ற ஹோம்மேட் சாக்லேட் தயாரிக்கும் முறையை கேட்டறிந்தார். இதனையடுத்து தலைக்குந்தா அருகே உள்ள முத்தநாடு மந்து தோடர் பழங்குடியினர் கிராமத்திற்கு சென்ற பிரேமலதா இதனைத் தொடர்ந்து தலைக்குந்தா அருகே உள்ள முத்துநாடு மந்து தோடர் பழங்குடியினர் கிராமத்திற்கு சென்ற பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை தோடர் இன மக்கள் பாரம்பரிய முறைப்படி வரவேற்றனர். தொடர்ந்து அவர்களது குலதெய்வ கோயிலில் சாமி தரிசனம் செய்து தோடர் இன மக்களுடன் இணைந்து அவர்களின் பாரம்பரிய வாழ்க்கை முறையை கேட்டு அறிந்து கொண்டார்.
அப்படியா? இதோ அங்கே பாய் இருக்கார் பாருங்க. எல்லாம் நம்ம ஆளுங்க தான் பூரா.
அனி கொரோனா காலத்தில் கூட நீ இவங்களுக்கெல்லாம் நம்ம தான் காய்கறி சப்ளை எல்லாமே நாம அப்போ கடை போடல முன்னாடி.
யாருமே வரமாட்டேன்ட்டாங்க. சேர்ந்து வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு நோயும் வராது, எதுவும் வராது. இவங்க வந்து கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அதுதான் நான் நம்புகிறேன். சரியா? உங்களை ஒன்றும் பண்ணாது, ஒன்றுமே பண்ணாது உங்களுக்கு.
எங்களுக்கு ஒன்றும் யாருக்கும்
அவ்வளோதான். கொரோனான்றது இல்லை.
குருண்ணே ஷூ கட்டி விட்டு வா. சீரு வா.
இது எவ்வளோ?
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.